சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் ஏழாம் நாள் பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை நான்காம் தேய்பிறை மாலை நாலு மணி வரை ரேவதி மின்மீன் அதிகாலை இரண்டு மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது திருக்குறள். ஏதிலாரார தமர்பசிப்பர் பேதை பெரும் செல்வமுற்ற கடை. ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. ஏறாரெருக்கத்தம்புலியூருரைவானை சீராதிகள் காழி திருவார் சம்பந்தன் ஆரா அருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாராரவரேத்த பதிவானுரைவாரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நாரணனும் நான் முகனும் அறியாதானை நாள் வேதத்துருவானை நம்பி தன்னை பாரிடங்கள் பணி செய்ய பழி கொண்டுண்ணும் பால்வனனை தீவனனை பகலானானை பார்வதியும் முளையாலோர் கூரன் தன்னை மானிடங்கையுடையானை மலிவார் கண்டம் கார்வதியும் கஞ்ச நூறாண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. சிவஞான போதம். ஏயர்கோன் கலிக்காமநாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், வாயிலார் நாயனார், சிரவை கந்தசாமி அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் திரு இரும்பை மாகாளம் இரண்டாம் திருமுறை. பொங்கு செங்கன் அரவும் மதியும் புரிவும் சடை தங்க வைத்த பெருமான் என்றவர் தாழ்விடம் எங்கு மிச்சை அமைந்தானிடம் போல் இரும்பை தன்னுள் மங்குள் தோயும் பொழில் சூழ்ந்தழகாய மாகாளமே. சிவஞான போதம்.
அவனவளது எனும் அவை மூவினுமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். அதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி ஏழு. போற்றி நீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டிடு ஐந்தெழுத்துள்ளே சாற்று நீ குரு ஆதிமோ உருவையும் தாழ்ந்திரஞ்சி இவை செய்தால் மாற்றலாம் பிறப்பிறப்பினை நெஞ்சமே மன்றுளாடியதாளும் தோற்றும் உள்ளொளிக்குள்ளொளியாய் அதைத் தொழுது வாழ்தலுமாமே. கைலை குருமுனியின் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் சேர் சிவப்பிரகாசர்தம் திருவடி போற்றி. அளப்பரியா பொருள் சேர் நூல் நான்கு போற்றி. பொறையும் அன்பும் பொழிதலுரு குரு குமாரதேவர் அடி போற்றி. குணம் சேர் கவிதை வளபுனைந்த பெருமை சிதம்பர முனிவர் அருள் பீடாருரை நெறி போற்றி என ஓதி துதித்து உள்ளமுவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.